உங்க அம்மா அப்பா கிட்ட மைக்க நீட்டி யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு போடுவீங்க பின்னாடி இருந்த அந்த பையன் அம்மா விஜய் சொல்லுமா அப்பா விஜய் சொல்லுமா இந்த எஸ்ஓபி சொல்லுவாங்க அதனுடைய ஃபார்ம் வந்து ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் ஆனா எனக்கு மட்டும் அது ஸ்டாலின் சாரி ஸ்டாலின் சார் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் இது என்னங்க நியாயம் உங்களுடைய ஃபியூச்சரையும் மைண்ட்ல வச்சுக்கிட்டு தான் நாம அரசியலுக்கே வந்திருக்கிறோம் அதனால எனக்காக நீங்க ஒன்னு செய்யணும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற என்னுடைய குட்டி நண்பா நண்பீசுக்கும் நினைக்கிறேன் வீட்டில் டிவியில உட்கார்ந்து இந்த பிரச்சார மீட்டிங்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க உங்களையும் உங்களுடைய ஃபியூச்சரையும் மைண்ட்ல வச்சுக்கிட்டு தான் நாம அரசியலுக்கே வந்திருக்கிறோம் அதனால எனக்காக நீங்க ஒன்று செய்யணும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க நான் நிறைய கியூட்டான வீடியோஸ்லாம் நான் பாக்குறேன் உங்க அம்மா அப்பா கிட்ட மைக்க நீட்டி யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டா பின்னாடி இருந்த அந்த பையன்